அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் வக்ரம் பொதுவாக நீங்கள் கடக ராசி ஆனாலும் கடக லக்னமானாலும் குரு உங்களுக்கு யோகியாக வருகிறார். ஏன்னா 6க்கும் 9க்கும் உடையவன், 6ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவன், பாக்யாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். கடகத்திலிருந்து 11வது வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத்தில் கடக லக்னத்திற்கும் கடக ராசிக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சினிமா துறையில் அந்த கடகராசிக்கு ஒரு தொழில் தடை இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் நிறைய கடகராசி என்பர்கள் நம்மிடத்திலே வந்து வாராகி இடத்திலே வந்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். அவங்களை எத்தனையோ நம்ம கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறோம், பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதை போல் தொழில் முன்னேற்ற தடைகள் இருக்குமே ஆனால், அல்லது வாழ்க்கை முன்னேற்ற தடைகள், இதுதான் கடகராசி கடக லக்னத்திற்கு மெயினாக ஒரே ஒரு விஷயந்தான். சார், என்னுடைய முன்னேற்றம் தடைபடுது சார், நான் காத்தாலேருந்து ராத்திரி வரலும் 18 மணி நேரம் உழைக்கிறேன், வாசல்லே காத்துன்னு இருக்கிறேன், கடுமையாக உழைக்கிறேன், முழிச்சுக்கிட்டு இருக்கேன், தூங்குறது கிடையாது. ஆனால் என்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படணும், வந்து சோபிக்கலை, ஜெயிக்கலை, நிலையான உத்தியோகம் இன்னும் கிடைக்கல, நிலையான வேலை வாய்ப்பு அமையலை, நிலையான தொழில் அமையலை, அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்குது, அதையும் மீறி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டா சம்பளம் வரல. இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய கடகராசி என்பர்களே, இதோ பாக்யாதிபதி குரு பகவானால் அல்லது வக்ரகதி அடையக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரகாலத்தில் அதிக நன்மை பெறக்கூடிய வகையிலே கடகராசி என்பர்கள் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகுது கடகராசி என்பர்களே. நீண்ட நாட்களாக நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருக்கும் உங்களுக்கு அது, அல்லது ரொம்ப நாள் கனவுகளாக இருக்கும். இது எப்படியாவது நமக்கு நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் அமைகிறது. கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது. தொழில் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் கடகராசி நேயர்கள். அப்போது திடீர்னு வேலை போயிடுச்சுங்க சாமி, திரும்பவும் எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களை மீண்டும் வேலை கிடைக்கும் உறுதி. வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம், அதெல்லாம் சரி செய்ய முடியும். வேலையில் பிரச்சனைகள் இருக்காது, நல்ல முறையில் மாற்றிக்கலாம், பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. என்ன வேணுமோ சொல்லுங்கள், மாற்றி கொடுத்துடலாம். அப்போ வேலையில் உயர்ந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்களா? நிச்சயமாக கிடச்சிரும், வாங்கிடலாம். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகளில் சிறந்து விளங்குவீர்கள் கடகராசி அன்பர்களே. அதே போல தான் தொழில் அமைப்புகள் நிச்சயமாக நல்ல நேரமாக இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ அதற்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது, வழிபாடுகள் செய்து கொள்வது நன்மை. அதே போலத்தான் தொழில் நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிங்க, தொழில் நிறுவனங்கள், அங்கே வந்து திடீர் திடீர்னு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும், அல்லது ஒரு மிஷின் வந்து வெடிச்சிரும், அல்லது ஒரு ஏதேனும் ஒரு பலிகள் ஏற்படும், உயர் பலிகள் ஏற்படும். அதே போல தான் கடகராசி என்பவர்களே, தொழில் நிறுவனங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் நடக்கும். சட்ட சிக்கலில் போய் தான் மாட்டிப்பாங்க. அரசு அதிகாரிகள் ஏதேனும் பர்மிஷன்ஸு, லைசன்ஸு, ரினிவல் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம். அல்ல லோக்கல் பாலிட்டிக்ஸாக இருக்கலாம், அல்லது கால நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கால நேரங்கள் சரியில்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான ப்ராப்ளம் தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது மெயினாக அந்த இடதோஷங்கள், காலதோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, அவை விலகுவதற்கான காலம். அப்போ தொழிலில் பிரச்சனையாக இருக்கா, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கா, அது நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் கவலை இல்லை கடகராசி நேயர்களே, கவலை வேண்டாம், தொழில் சிறப்பாக நடக்கும். அதே போல தான் ஆரோக்கியம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், டாக்டருக்கே மனசு ஒரு கவலை இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எல்லோரும் மனசு கவலை வந்தால் டிப்ரெஷனை யார்கிட்ட போவோம்? டாக்டர் தான் போவோம். டாக்டருக்கே டிப்ரெஷனாக இருந்தால் அதுதான் கடகராசி. அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், நல்லா இருந்தார் சாமி, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. அப்போ இந்த திடீர் கஷ்டங்கள் எல்லாம் விலகும். நாள்பட்ட நோய்கள், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்கள். இதெல்லாம் ஒரு கோளாறு.
அப்போது இந்த குருவுடைய வக்ரம் பொதுவாக கடகராசிக்கு நன்மையை செய்கிறது. நம்ம பேசிகிட்டே போனால், பலன் சொல்லிகிட்டே போனால், இன்றைக்கி பூரா பலன் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ உங்களுக்கு முதல்ல கேட்குறதுக்கு பொறுமை வேணும். ஆகையினால உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை, அதுதான் முக்கியங்க. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.